வணக்கம். இன்றைய நாள் உங்களோடு பகிர இருப்பது வந்து எனது ஸ்ரீ லங்கா பயணங்கள். எனக்கு மிகவுமே பிடித்த நாடா இடமாக இருப்பது வந்து எல்லை. இந்த எல்லை வந்து மத்திய மலை பகுதியில் அமைந்துள்ளது, பதுளை கிட்ட. ஸோ கொழும்புல இருந்து ட்ரெயின் எடுத்தால் நேராக பதுளைக்கு போய் இறங்கலாம். எட்டு நாற்பத்தஞ்சு ட்ரெயின் காலையில் இங்கே எடுத்தால் அங்கு ஒரு அஞ்சரை ஆறு பின்னேரங்களில் போய் சேரலாம். ஒரு வா எனக்கு நான் பல நாடுகளுக்கு சென்றுள்ளேன், பதினெட்டு நாடுகளுக்கு மேலாக. அந்த பதினெட்டு நாடுகளுக்கு சென்று பல இடங்கள், ரைட், பார்சிலோனா ஒரு அழகிய ஒரு இடம், ஸ்பெயின் நாட்டில் உள்ள பார்சிலோனா. ஆனால் அதே அதையும் விட அதிகமாக நான் நேசிக்கும் இடமாக இந்த எல்லை காணப்படுகிறது. அது நம் ஸ்ரீ லங்கா தீவில் இருக்கின்றது. எனது பயணங்கள் வந்து சிறு வயதில் நான் எனது மாமா கண்டியில் இருந்ததால் யாழ்ப்பாணத்தில் தான் பிறந்து வளர்ந்த நான். ஆனால் கண்டிக்கு போயுள்ளேன். நான் எனது ஞாபகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய இராணுவ காலத்தில் நாங்கள் முதல் நான் முதல் பயணம் என்று நினைவுக்கு வருவது யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியாவுக்கு பஸ்ஸில். அது ஒரு நாள் பயணம். பல சோதனைகளை, சோதனை சாவடிகள், இந்திய இராணுவத்தின் சோதனை சாவடிகளை தாண்டி பயணித்து வவுனியாவுக்கு சென்று அன்று ஆறு மணி காலம விடிய வெள்ளனை ஆறு மணிக்கு ஆரம்பித்த பயணம் பின்னேரம் ஆறு மணிக்கு பன்னெண்டு மணித்தியாலம் எடுத்தது. நிறைய இடங்களில் நின்று நின்று போய் பிறகு அந்த பயணமானது வந்து அடுத்த நாள் மதியம் ட்ரெயின் வவுனியாவில் இருந்து கொழும்புக்கு போய் பின்னர் கொழும்பிலிருந்து கண்டிக்கு போ போய் கண்டியிலிருந்து அப்பா தலவாக்கலை கட்ட கொட்டகலையில் வேலை செய்தார், அந்த இடத்துக்கு போக போனோம். ஆகவே அதுதான் எனது முதல் பயணம். அன்றிலிருந்து பின்னர் கண்டியில் தான் நாங்கள் இந்திய இராணுவ காலத்தில் வா வசித்தோம். எண்பத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் வரையும். ஆகவே அந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்துக்கு வந்து போவது வந்து வழமையாக இருந்தது. இந்த யாழ்ப்பாணம் பயணமானது கண்டியிலிருந்து நேரடியாக கொழும்புக்கு அல்லது யாழ்ப்பாணத்துக்கு அல்லது கண்டியிலிருந்து கொழும்புக்கு போய் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம். அன்று வந்து ட்ரெயின் ஓடினது இந்திய இராணுவம் தின் காலத்தில். ஆகவே அந்த ட்ரெயினில் பயணித்த பயணம் மிகவுமே ஒரு அருமையான பயணம். இன்று அந்த அனுபவம் இல்லை. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாண பாதையில் மாங்குளம், புளியங்குளம் போன்ற இடங்களில் காடுகள் இல்லை. அன்று பெரிய காடுகளுக்கு மத்தியிலே நாங்கள் பயணித்த போது நிறைய குரங்குகள், மயில்கள் என்று பல மிருகங்களை பார்த்து ரசித்து சென்றது ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம். அன்றுதான் கொழும்பில் முதல் முதலாக கடலில் சூரிய அஸ்தமனம், சன்செட் பார்த்தது. அது ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருந்தது. ஆகவே அந்த பயணத்தின் பின்னர் மீண்டும் ஈழப்போர் ஆரம்பித்து விட்டது. ஆகவே அதன் பின்னர் போர் தரைவழி பாதை வந்து முற்றாக முடக்கி வைக்கப்பட்டது. ஆகவே தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மீண்டும் கொழும்புக்கு வருவதற்காக நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு கப்பலில் வந்து கப்பல் பின்னர் திருகோணமலையிலிருந்து ட்ரெயினில் கொழும்புக்கு வந்தோம். ஆகவே அது வந்து எனது இரண்டாவது பயணமாக இருக்கின்றது. அதற்கு முதலாக ஹெலிகாப்டரில் அந்த கண்டியில் வாழ்ந்த காலத்தில் அம்மப்பாவின் சுகவீனம் காரணமாக பலாலி விமான நிலையத்திலிருந்து கண்டிக்கு ஹெலிகாப்டரிலும் பயணித்துள்ளேன். பின்னர் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடம்பெயர்வின் போது யாழ்ப்பாணத்திலிருந்து முரசு மோட்டைக்கு இடம்பெயர்ந்து சென்று பின்னர் மீண்டும் தாண்டி குளத்துக்கு வந்து தாண்டி குளத்தினூடாக கொழும்புக்கு வந்து அன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து எமது சொந்த ஊராக கொழும்பு எமக்கு நாங்கள் இப்பொழுது கொழும்பு தமிழர்கள் என்று அழைத்து கொள்கின்றோம். ஆகவே ஒரு காலம் யாழ்ப்பாண தமிழர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பித்த பயணங்கள் இன்று கொழும்பிலிருந்து தொடர்கின்றது. ஈழப்போர் முடிவடைந்த பின்னர் மீண்டும் பயணங்கள் ஆரம்பித்தது. அப்பொழுது பயணம் வந்து முதன் முதலாக யாழ்ப்பாணத்துக்கு எனது வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு இராணுவ சோதனையுமின்றி பயணித்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இருந்தது. என்னால் நம்ப முடியாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் இந்த வாழ்க்கையில வந்து எண்பத்தெட்டாம் ஆண்டு வந்து எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அடிக்கடி யாழ்ப்பாணம் போகும்போது இந்த பஸ்ஸில் இருந்து இறங்கி நான் எட்டு ஒன்பது வயசு தான், ஆனாலும் வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருந்தது. பேக்கை திறந்து காட்டுறது, பாடி செக்கப் எதுவுமே இன்றி யாழ்ப்பாணம் சென்றது ஒரு பெரிய ஒரு என்னால் நம்ப முடியாத ஒரு மாற்றமாக இருந்தது. அந்த த தருணம் எனது குடும்பத்துடன் அம்மாவுடன் தான் யாழ்ப்பாணம் சென்று கீரிமலை, மாதகல் ஜம்புகோல அந்த சங்கமித்த வந்த அந்த விகாரை, அதுதான் எனது முதல் விகாரைக்கு சென்ற அனுபவம். நயினாதீவு கோவில், அங்கும் வந்து நாகதீப விகாரைக்கு சென்றோம். அத்துடன் வந்து மட்டக்களப்பு, மன்னர், மாத்தளை இந்த இடங்களில் உறவினர்கள் இருந்தபடியால் அவர்களையும் சந்திக்க சென்றது. அத்துடன் வந்து நாங்கள் வந்து முதன் முதலாக நான் காலிக்கு சென்றது. அதாவது ஒரு நாளுமே வந்து இந்த கொழும்புக்கு கீழாக தெற்கை நோக்கி பயணிக்கவில்லை. அதுதான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு குடும்பத்துடன் ஆரம்பித்த பயணங்கள். பின்னர் அந்த பய அத்துடன் கித்துல் கலை, அது வந்து ஒயிட் வாட்டர் ராஃப்டிங் என்று சொல்லப்படுகிறது, அதுவும் செய்யக்கூடியதாக இருந்தது எனது குடும்பத்தினருடன். அத்துடன் வந்து நாங்கள் சிகிரியாவுக்கும் வந்து குடும்பத்துடன் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அந்த போர்க்காலத்தில் போய் வந்துள்ளோம். ஒரு குடும்ப இதாக பாடசாலை காலத்தில் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏ லெவல் படிக்கும் போது கண்டிக்கு வந்து பாடசாலை ட்ரிப் ஒன்று நாங்கள் செய்துள்ளோம் கொழும்பிலிருந்து. பின்னர் வந்து அந்த பயணங்கள் வந்து நண்பர்களோட ஆரம்பித்தது. அதுவும் சிங்கள நண்பர் நண்பர்களோடையும் தொடர் கதையானது. அவ்வாறு புதிதாக பயணித்த இடங்களாக அனுராதபுரம், பொலனறுவை, மற்றது வந்து எங்கட கதிர்காமம், இந்த இடங்கள் ஆரம்பி இந்த இடங்களாக அமைகின்றன. பின்னர் நான் தனியாக எனது பயணங்களை ஆரம்பித்தேன். அந்த பயணங்களில் திருகோணமலை, எல்ல, பண்டாரவள, மற்றது வந்து முல்லைத்தீவுக்கும் வந்து அது நண்பர்களுடன் போய் வரக்கூடியதாக இருந்தது. ஸோ இவ்வாறு வந்து எனது பயணங்கள் வந்து தனியாகவும் நண்பர்களோடும் குடும்பமாக குடும்பத்தினரோடுமாக முழு இலங்கையையும் சுற்றி பார்க்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒரு பயணமானது வந்து கொழும்பில் ஆரம்பித்து திருகோணமலை இந்த வட கிழக்கு பகுதிக்கான அதை வந்து தொடர்ந்து நாங்கள் பயணித்தது. இந்த கொழும்பிலிருந்து போகும்போது வில்பத்து காட்டுக்கூடாகத்தான் நாங்கள் மன்னரை சென்று அடைந்தது. ஸோ அது ஒரு புது அனுபவமாக இருந்தது. புத்தளத்தில் வந்து பல முஸ்லீம்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. அதுதான் எனது முஸ்லீம்களுடைய அனுபவங்கள். அதே நேரம் வந்து ஹொரப்பத்தானே என்ற இடத்திற்கு இன்னொரு சந்தர்ப்பத்திற்கும் போகும்போது அங்கு எல்லை கிராமத்தில் பாதிக்கப்பட்ட சிங்களவர்களுடைய அனுபவங்களை கண்டறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே இடம் பார்க்க செல் சென்றதாக இருந்தாலும் அங்குள்ள மக்களின் அனுபவங்களை அறியக்கூடியதாக இருந்ததும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. முல்லைத்தீவில் கிளிநொச்சியில் காணாமல் போன ஆக்களின் உறவினர்களுடனான அந்த தொடர்பு, அவர்களுடைய கதைகள், கடந்த கடைசி யுத்தத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமைகளை கண்டறியக்கூடியதாக இருந்தது. ஆகவே இவையும் வந்து எனது பயணத்தில் ஒரு முக்கியமான இடமாக முக்கியம் பெறுகின்றது. அதே நேரம் சிவொளி நொழி பாத மலையை நான் ஏறினேன். அது எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதே நேரம் வந்து கச்சதீவு, அந்த தீவுக்கு பயணித்தேன். கதிர்காமத்துக்கு உகந்தை காட்டு, உகந்தை யாழ குமண காடுகளுக்கு ஊடாக பயணித்த பயணமும் வந்து பாத யாத்திரை ஒரு முக்கியமான விடயமாக அமைகின்றது. அதே நேரம் வந்து இங்கே வந்து ஹிக்கடுவக்கு அண்மையிலே வந்து சீனிகம தேவாலயம் என்று ஒன்று இருக்கின்றது. அது வந்து நரபலி ஆலயம். ஆகவே அந்த ஆலயம் வந்து ஒரு குன்றுல இருக்கின்றது. க கடல் மார்க்கமாக வள்ளத்தில் செல்ல வேண்டிய இது அங்க சென்று வந்ததும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். இவ்வாறு பல பயண அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்கள், மக்களின் வெவ்வேறான மக்களின் கருத்துக்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அவர்களை பற்றிய, அதே நேரம் இலங்கை தீவின் ரைட் நம் நாட்டின் அழகை ரசித்த ஒரு பயணங்களாக என்று பலவிதத்தை கொண்ட பயணங்களாக அமைகின்றது. உண்மையிலே வந்து இந்த நாடு ஒரு அழகிய நாடு, அழகிய நாடு. சரியான நல்ல மக்கள், எங்கு போனாலும் உபசரிப்பும் வரவேற்பும் இருக்கின்றது. எல்லா சமூகத்திலும் அதை காண முடிகின்றது. அதே நேரம் வந்து மக்கள் வந்து மிகவுமே வந்து நட்பானவர்கள். ஆகவே இந்த நாட்டில் எல்லா இடங்களுக்கும் பயணிப்பது வந்து மிகவுமே வந்து ஒரு நல்ல விடயம். எல்லா இடத்திலும் பாதுகாப்பு உண்டு. ஒரு தனியாக பெண்ணாக பயணித்தாலும் வந்து அங்கு வந்து பாதுகாப்பு இருக்கின்றது. அது வந்து எனது அனுபவத்தில் நான் கண்டு கொண்டது. ஆகவே வந்து சுதந்திரமாக பயணிப்போம், சந்தோஷமாக நாட்டை அனுபவிப்போம். நன்றி.